வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca sakthi. இந்த வீடியோவை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜேர்னி ஆஃப் சோல்ஸ், ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற இந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை டாக்டர் மைக்கேல் நியூட்டன் அப்படிங்கிறவருடைய அரித்துயில், அவங்க வாடிக்கையாளர்கிட்ட வந்து அரித்துயில் நிகழ்வு நடத்துகிறார் இல்லையா, அதை அப்படியே நம்ம உரையாடலாக பார்த்துட்ருக்கோம். நீங்கள் பிளேலிஸ்ட் போனீங்க அப்படின்னா இன்னும் நிறைய டாப்பிக்கில் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாங்க. அதாவது இன்றைக்கி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரொம்ப முன்னேற்றம் அடைந்த ஆன்மா. இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி உள்ளவங்க வந்து ரொம்ப குறைவாக இருக்காங்க. அதாவது ஐந்தாம் படித்தளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் வந்து ஏராளமான நீல நிறமுள்ள ஆன்மாக்களை வந்து நம்ம இருப்பாங்க. அதில் அவங்கள அப்படியே பின்னோக்கி கொண்டுட்டு போகணும் அப்படின்றது எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. அவங்க வந்து தங்களுடைய உணர்வாற்றலாலும் ஆன்மீக உணர்வு நிலையினாலையும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட சேர்ந்து எப்பயுமே வேலை செய்கிறது அப்படிங்கிறது உற்சாகம் ஊட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. உண்மை என்ன அப்படின்னா, இந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு முதிர்ச்சி பெற்ற நபர் வாழ்க்கை திட்ட போராட்டங்களை வந்து முடிவு செய்ய பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு நோய் நீக்கல் துறை நிபுணராகவும் அவங்களையெல்லாம் தேடுறது கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே அதை பண்ணிக்குவாங்க. அவங்களே அவங்களுக்கான வழிகாட்டிகளாக இருக்கிறாங்க. எல்லா பிரச்சனைகளையும் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தேர்வுற்ற நபராக அவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ள நபர்கள் வந்து ஐந்தாவது தளத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொதுமக்களுக்குரிய உருவங்களாக யார் அந்த மாதிரி பார்க்கலாம்? இங்கே வந்து மக்கள் அந்த மாதிரி உள்ளவங்களாம் யாரை பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம நிறைய ரொம்ப உயர்வான மனிதர்கள் இங்கே யாரெல்லாம் பெரிய பெரிய முக்கியமான தலைவர்கள் அவங்கெல்லாம் வாழ்ந்தாங்க, உன்னதமாக வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அன்னை தெரசா அந்த மாதிரி அது அவங்கள மாதிரியான ஆட்களை வந்து தோற்றம் வரும்போது அவங்கள நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஆன்மாக்களை நம்மளால் பார்க்க முடியும். அந்த அந்த ஆன்மா வந்து நல்ல வேலைக வேலைகளை வந்து அமைதியான எந்த ஒரு தற்பெருமையும் இல்லாமல் அமைதியான முறையில் தான் அப்படிங்கிற எண்ணம்லாம் எதுவுமே இல்லாமல் மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய செய்கிறதுல அவங்களுடைய நிறைவேற்றம் இருக்கும். குறைந்த அளவுலேயே அவங்க வந்து அந்த நிகழ்வுகள் வந்து இருந்தாலும் அவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தனி நபருடைய மதிப்பீடுகளை பற்றியெல்லாம் யோசிக்கிறதில்ல. படி அதாவது இந்த ஐந்தாவது படித்தளத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய செயல்முறை வந்து மக்களுடைய சம்பவங்களை ஊக்குவிக்கிறதுக்கும் அவங்கள அனுமதிக்கவும் பண்பாடு சார்ந்த முக்கியமான செயல்களை வந்து அவங்கள வந்து அவங்க ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம அவங்களால பார்க்க முடியும். இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு நல்ல உணர்வு, ஆழமாக பார்த்து சிந்திக்கக்கூடிய உணர்வு, ரொம்ப ரசிப்புத்தன்மை இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரியான ஆன்மாக்கள் இவங்க வந்து கொஞ்சம் முன்னேற்றம் அடைந்த ஆன்மாக்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க. இந்த இவங்க வந்து என் இவங்க கிட்ட வந்து என்ன அப்படின்னா ஆன்மீக செயல் திறத்தை சேர்ந்து அவங்களுடைய உணர்ச்சி வயப்பட்டிருக்கிறது, அழகை பாராட்டுறது, அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு கருத்து பதிவுகளை எல்லாம் கொண்டு இருக்கிறது. இது மாதிரியான ஆன்மாவெல்லாம் சுட்டி காட்டுறது கிடையாது அந்த மாதிரி ஆன்மாவை அப்படின்றாரு. ஒரு முன்னேற்றமடைந்த ஆன்மா அடையாளத்தை வந்து சமுதாயத்தோட பொறுமையாக இருக்கிறத பார்க்க முடியும். வழக்கத்திற்கு அப்பாற்பட்டு எதிர்த்து சமாளிக்கக்கூடிய திறமையை நம்ம அவங்கள்ட்ட பார்க்க முடியும். அதுமாரி பார்த்திங்கன்னா நுண்ணறிவு திறன் அதிகமாக திறன் அதிகமாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அவங்கள்ட்ட இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முன்வினை பயனுடைய இடையூறும் அவங்களுக்கு இருக்காது. எல்லாமே அவங்க பார்த்திங்கன்னா செஞ்சுட்டே வெற்றியாகவே செஞ்சுட்டு போயிட்டுருப்பாங்க. அதுமாரி இடையில உள்ள இடர்குழிகளும் இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. படித்தளம் ஐந்தில் இந்த மாதிரி இருக்கவே முடியாது. அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பாதைகள்லையும் அவங்களால பார்க்க முடியும். ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து உதவக்கூடிய தொழில்கள்லையோ அல்லது சமுதாயம் சார்ந்த அநீதியை எதிர்த்து போராடுறதுலையோ இவங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அதுபோல் முற்போக்கான ஆன்மா மன அமைதியை, இரக்கத்தை, மற்றவர்கள் மீது அறிவாற்றலை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சுய ஆர்வத்தால் ஊக்குவிக்கப்படாமல் அவர்கள் வந்து தங்களுடைய சொந்த உடல் சார்ந்த தேவைகளை புறக்கணிக்கலாம் அல்லது தாழ்ந்த சூழ்நிலைகளில் கூட வசிக்கலாம். ஆனால் படித்து படித்தல் அந்த ஐந்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவை பார்க்கும்போது நான் தேர்ந்தெடுக்கிற நபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரசாயன பொருளை தவறாக பயன்படுத்துவதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், தொல்லைகள், அதற்கான நிவாரணம் அளிக்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெரிய மருத்துவ சிகிச்சை மையத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு முப்பது வயதுக்கு மேலான ஒரு பெண்மணி அவங்க. அதேமாரி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதை மருந்து அடிமைகளை ஒரு மேம்பட்ட சுய விழிப்புணர்வு நிலைக்குள்ளே வழிகாட்டுகின்ற அவங்களுடைய அந்த திறனை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த பெண்மணியை வந்து நான் எனக்கு அறிமுகம் கிடச்சிது. எங்களுடைய முதல் சந்திப்பில் வந்து அவங்களுடைய வேலை இடத்துல குழப்பமான உடனடி தேவைகளாக அவங்க சூழப்பட்டிருந்தாலும் அவங்களுடைய அந்த அமைதியான உணர்வு வெளிப்பாட்டினால நான் வந்து தாக்கம் அடைந்தேன். எல்லா திசைகள்லையும் அவங்க வந்து ஓடிக்கொண்டிருந்த அந்த ஒளியுள்ள சிகப்பு முடியோட உயரமான மிகவும் ஒல்லியாகவும் அவங்க இருந்தாங்க. இரக்கமான நட்பார்ந்த போதும் அவங்க இருந்தாலும் அவங்கள வந்து ஒரு நுழைய முடியாத தன்மை இருந்தது அவங்கள்ட்ட. அவங்களுடைய தெளிவான ஒளிரும் சாம்பல் நிற கண்கள் வந்து சாதாரண மக்களால் கவனிக்கப்படாத சிறிய பொருட்களை நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் சில விஷயங்களை பார்ப்பாங்க, ரொம்ப நுண்ணியதாக சிலதாக இருக்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் இவங்க என்னென்னா சாதாரண மக்களாலெல்லாம் பார்க்க முடியாத ஒரு சின்ன சின்ன பொருட்களை கூட இவங்களுடைய கண்களில் பட் பட்டுது. அவங்க அதை வந்து அதை பற்றி தகவல்களை எடுத்து சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து திடீர்னு ஒரு நாள் மூணு பேரும் மதிய உணவு சாப்பிட்லாம் அப்படின்னு எங்களோட சக ஊழியர் சொன்னார்.
அப்போ இந்த பெண்மணி வந்து என்னுடைய ஆன்ம உலக படிப்புகளை பற்றியும் அதை பற்றி அக்கறை கொண்டிருந்ததுனால அவள் வந்து அந்த அருத்துயில் மூலமாக பின்னோக்கி எடுத்து செல்லப்படவில்லை அப்படின்னாலும் தன்னுடைய சொந்த தியானங்கள் மூலமாக நீண்ட அந்த ஆன்மீக குடிமரபியலுடைய புலனுணர்வு, அந்த புலனுணர்வு வந்து அவங்கள்ட்ட இருந்துச்சு. அவளுடைய சொந்த கல்வி பாதையில் எங்களுடைய சந்திப்பு வந்து ரொம்ப திடீர்னு நடந்தாலும் அவள் வந்து என்ன சொன்னா அப்படின்னா, அந்த ஆன்மீக அறிவை ஆய்வு பயணம் செய்வதற்கும் நாங்கள் வந்து ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்தோம். அதை அவளை பற்றி ஆய்வை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தோம். சில வாரங்களுக்கு பிறகு அவள் வந்து என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து சேர்ந்தாள். அப்போ வந்து இந்த பெண்மணி நீண்ட கடந்த கால வாழ்க்கை வரலாறு குறித்து ஆர்வம் கொண்டிருக்கலை அப்படின்னாலும் பூமியில் மீ பூமியின் மேலே அவளுக்கு மிக ஆரம்ப கால வாழ்க்கைகளில் ஒரு சுருக்கமான வரைபடத்தை வந்து உயரிய விழிப்புணர்வுக்குள்ளே கொண்டு வரணும், அதை பயன்படுத்தணும் அப்படின்னு நான் அவன் முடிவு செஞ்சேன். அவள் மிக விரைவாக அந்த ஆழ்ந்த மெய்மருதி நிலைக்குள்ளே நுழைந்தவுடன் அவளை பற்றிய தகவல்களை நான் சேகரிக்க ஆரம்பித்தேன். அவளுடைய உள்ளிருக்கக்கூடிய அந்த சுயத்தோட உடனடியாக அவள் வந்து தொடர்பு கொண்டாள். மற்றவங்கள மாதிரி இல்லாமல் உடனே அவங்களுக்கு வந்து அந்த தொடர்பு வந்து உடனே கிடச்சிது. அவள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்மணி வந்து இடைவெளி விட்டு மனித உருவம் ஏற்றுள்ளார் அப்படிங்கிறதையும், பூமியில் வந்து மெ ரொம்ப தொலைவில் உள்ள மனித வாழ்க்கைக்குள்ளே சென்று நான் கண்டுபிடிச்சேன் அவங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு. ஆரம்பமான நினைவுகளை எல்லாம் தொட்டபோது கடைசி வெதுவெதுப்பான அந்த பனியூழி காலங்களுக்கு இடையே அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆரம்ப காலங்களில் அப்படின்னு முடிவுக்கு வந்தேன். இது கிட்டத்தட்ட இந்த கோலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இறுதியான பனிக்கட்டி காலம் வருவதற்கு முன்னர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துலேருந்து எழுபதனாயிரம் வருடங்கள் வரை நீடித்த காலத்தில் இது நடந்திருக்கலாம். பூமியினுடைய வரலாற்றில் வந்து நடு பாலியோலி பாலியோலித்திக் அப்படிங்கிற காலத்தில் வந்து வெப்பமான தட்பவெப்ப நிலையின் போது கூட இந்த வாடிக்கையாளர் வந்து ஈரமான வெப்பமண்டல நிலை சார்ந்த வெப்பமண்டல சமதள புல்வெளிகளில் கூட வேட்டையாடக்கூடிய, மீன் பிடிக்கும் செடிகளை சேகரிக்கக்கூடிய இடங்களுக்கு அருகே வசித்ததாக இவர் சொல்ல ஆரம்பித்தார். பின்னர் வந்து ஒரு ஐயா அதாவது ஐம்பதனாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தான் கண்டத்துக்குரிய பனிக்கட்டி தகடுகள் பூமியினுடைய தட்பவெப்பநிலையை மீண்டும் மாற்றினப்ப குகைகள்லையும் கடுங்குளிரை சகித்து கொண்டும் வாழ்ந்ததாக அவர் சொன்னார். அந்த காலகட்டத்திலெல்லாம் வாழ்ந்தோம் அப்படின்னு. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய காலத்தை பற்றி விரைவாக தாண்டி நுட்பமாக வளைந்த நிலையில் இன்னும் நிமிர்ந்த நிலைக்கு அவளுடைய பௌதீக தோற்றம் மாறுவதை நான் பார்க்க முடிஞ்சுது. எங்களுடைய காலத்தில் முன்னோக்கி செஞ்சப்ப குளத்திற்கு நோக்கியும் தன்னுடைய உடலை உணருமாறு அவள் வந்து ஆணையிட்டேன். அப்போ ஆயிரக்கணக்கான வருடங்களில் வெவ்வேறு உடல்களில் இருந்த பிறகு அவளுடைய சரிவான அந்த நெற்றி வந்து இன்னும் செங்குத்தாக மாறுனுச்சு. கண்களுக்கு மேல் விழிக்குழிக்கு மேலான கோடுகள்லாம் குறைந்த அளவில் தெரிய தொடங்குனுச்சு. அதே போல் உடல் மேலிருந்த முடியும் பண்டைய மனிதனின் பெருந்தாடைகளும் குறைந்தன. ஆண்களாகவும் பெண்களாகவும் அவளுடைய பல வாழ்க்கைகளில் இருப்பிடம், நெருப்பின் உபயோகம், கருவிகள், ஆடைகள், அதேமாரி பார்த்திங்கன்னா உணவு, சடங்கு முறை பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து மனித இனம் சார்ந்த ஓரளவு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு தேவையானதாக இருந்துச்சு. இந்த மாதிரியான பொருட்களை பற்றிய செய்திகள்லாம். நாகரிகமான மனிதர்களுடைய ஒரு குரங்கு போன்ற மூதாதையர் தான் ஹோமோ எரக்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். குறைந்தபட்சம் ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் வருடங்களுக்கு முன்னால் தோன்றியதாக நம்ம வந்து நிறைய அறிவியல் அறிஞர்கள்லாம் வந்து மதிப்பிட்டிருக்காங்க. நம்மளுடைய ஹோமினிட்ஸ் வந்து அழைக்கக்கூடிய இந்த பழைய காலத்தை சேர்ந்த இருகால் உயிரினங்கள் உடல்களை பயன்படுத்தி ஆன்மாக்கள் வந்து இந்த பூமியில் வந்து இத்தனை நீண்ட காலமாக உயிரெடுத்தாங்களா, இந்த மாதிரியான மாற்றத்தை எல்லாம் உருவாக்குறதுக்காக இவ்வளோ நாள் அவங்க வந்து இந்த பூமியில் இந்த மாற்றத்தை உரு ஏற்படுத்தினாங்களா? அதுமாரி இளைய ஆன்மாக்களுக்கு தகுந்த மாதிரி அந்த உடல்களை தேடுறதுல தனி தேர்வு பெற்றுள்ள உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய வளர்ச்சியுற்ற ஆன்மாக்கள் வந்து மில்லியன் வருடங்களுக்கு மேலாக இந்த பூமியின் மீது வாழ்க்கையை மதிப்பீடு செஞ்சுருக்காங்க அப்படின்னும் அதிக முன்னேற்றமடைந்த வாடிக்கையாளர்கள் வந்து சில பேர் சொல்லியிருக்காங்க. என்னுடைய கருத்து பதிவு அப்படின்னா என்னென்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் வருடங்களுக்கு முன்னால் ஆன்மா வளர்ச்சிக்கு ஆரம்பகால கோமினிட் மூளை உட்குழியும் கட்டுப்படுத்தப்பட்ட குரல் வளையும் போதாது அப்படின்னு தேர்வாளர் ஆன்மாக்கள் கண்டுபிடிச்சாங்க. அந்த ஆன்மாக்கள்லேயே மிகவும் தேர்ந்த அந்த ஆன்மாக்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நாம் வந்து மனிதர்கள்னு அழைக்கக்கூடிய பண்டைய ஆதி மனிதர்கள் பல நூறாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தான் வெளிப்பட்டாங்க. அப்போ வந்து அவங்க கடைசி ஒரு லட்சம் வருடங்களுக்குள்ள ஆன்மீக விழிப்புணர்வு நிலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தெளிவான குறிகளை நம்ம இன்றைக்கி தான் பார்க்குறோம். செதுக்கப்பட்ட குலமரபு சின்னங்கள், பாறை ஓவியங்கள், இதையெல்லாம் அதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்க முடிஞ்சிருக்கு. அப்போ வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நியாண்டர்தால் மக்களுக்கு முன்னர் பூமியில் இந்த பழக்கங்கள் இருந்ததற்கான எந்த மனித இன நூல்லையும் எதுவுமே இல்லை. அப்போ ஆன்மாக்கள் இறுதியில் நம்ம வந்து மனிதர்களாக மாற்றிருக்காங்க, அதற்கு எதிர்மறையாக அல்ல அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். அதாவது இவர் ஒரு கருத்து, அதாவது இந்த ஆன்மாக்கள் முன்னேற்றம் அடைந்த ஆன்மாக்கள் என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றப்ப ஒரு பெண்மணியை வந்து அந்த அந்த காலகட்டத்துக்குள்ளே கொண்டு போகும்போது அவ்வளவு பழமையான நபராக அந்த நபர் இருந்திருக்காரு. அதுமாரி என் என்னுடைய முற்போக்கான நபர்கள் ஒருவர் சொன்னார் என்ன அப்படின்னா, சுழற்சிகளில் ஆன்மாக்கள் பூமியின் மீது விதைக்கப்பட்டிருக்காங்க. நான் அறிந்த நிலப்பரப்புகள் ஆரம்ப கால கண்டங்களிலிருந்து இப்போ மாறுபட்டிருக்கு. ஒருவேளை அது ஏதாவது பிரளயம் சார்ந்த எரிமலை அல்லது காந்த பொங்கெழுச்சினால் அது மூழ்கி இருக்கலாம் அப்படின்னும் பரந்த வரிசையான வாடிக்கையாளர்கிட்டேருந்து நிறைய பேர் சொன்ன செய்திகள் அதுவாக தான் இருக்குது. அது எனக்கு அதை அதை அடையாளம் காட்டுது அப்படின்னு சொல்கிறாரு. அதுமாரி உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, அட்லாண்டிக் கடலில் இருக்கக்கூடிய அசோர்கள் அது வந்து மூழ்கடிக்கப்பட்டது. அட்லாண்டிஸ் கண்டத்தினுடைய மலை உச்சிகளை சுட்டி காட்டுறதா சொல்லப்படுற உண்மையே இன்றைக்கி அந்த நிலவியலோட நான் அடையாளம் கண்டுணர முடியாத பல நிலப்பரப்புகள் வந்து பூமியில் இருந்ததாக விவாதிக்கக்கூட வாடிக்கையாளர்கள் வந்து நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி விவாதிக்கக்கூடிய வாடிக்கையாளரையும் நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து நிலவியல் சார்ந்த மாற்றத்தினால நம்மகிட்டேருந்து மறைக்கப்பட்ட புதை படிவமாக்கப்பட்ட சான்றுகளோட கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் வருடங்களுக்குடைய கால் பாகத்திற்கு முன்னர் இறந்துவிட்ட ஹோமோ எரக்டஸை காட்டிலும் அதிக வளர்ச்சியடைந்த உடல்கள் உடல்கள்லையும் இந்த ஆன்மாக்கள்லாம் இருந்திருக்கக்கூடும். இருந்தாலும் மனிதர்களுடைய பௌதீக வெளிப்பாடு, மேலே கீழே மேலேயான விவகாரம், இது எல்லாம் அனுமானம் அப்படின்னு சொன்னாலும் அது மாதிரி நம்ம நடந்திருக்காது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம் நம்மளுடைய முன்னேற்றத்தில் ஒரு முக்கியமான மைல்கல் அப்படின்னு சொன்னது அவர் சொன்னது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒன்பதனாயிரம் வருடங்களுக்கு முன்னரான ஆப்பிரிக்க வாழ்க்கைக்குள்ளே தான் என்னுடைய வாடிக்கையாளர் நான் இப்போது நகர்த்தி கொண்டு வந்தேன். அது மாதிரி அந்த வாடிக்கையாளர் நிறைய விஷயங்களை சொன்னால் கூட இப்போ ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதனாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அவங்க ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த அந்த இடத்துக்கு நான் அந்த என்னுடைய கேள்விகளின் வழியாக கொண்டு வந்தேன். அப்போ வந்து தன்னுடைய வழிகாட்டி வந்து குமராவுடன் குமரா அப்படிங்கிறவங்களோட கிடைச்ச கட கழித்த அந்த கடைசி வாழ்க்கை இதுதான். இந்த வாழ்க்கை வந்து குமரா வந்து ஒரு உதார உதார உதாரா குணமுள்ள பழங்குடி இனத்தை சேர்ந்த தலைவருடைய செல்வாக்கு மிக்க மனைவியாக ஆலோசனை கூறும் ஒரு முற்போக்கான ஆன்மாவாக இருந்திருக்கிறாங்க. தற்காலிகமாக அவங்களுடைய நிலப்பரப்பு எதியோபியாவினுடைய மேட்டு நிலம் என்றும் அப்படி நான் பா கண்டுபிடிச்சேன். வெளிப்படையாக பூமியின் மீது இந்த குமராவினுடைய இறுதி மனித பிறப்பின் போதும் ஆயிரக்கணக்கான வருடங்களை கொண்டுள்ள பல எண்ணிக்கையில் உள்ள ஆரம்ப கால வாழ்க்கைகள்லையும் இந்த வாடிக்கையாளர் குமராவை அறிந்திருந்திருக்கிறார். ஒரு ஆற்று படகுல குமராவின் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காக ஒரு எதிரியினுடைய ஈட்டியின் முன்னால் தன்னை எரிந்து என் வாடிக்கையாளர் இறந்தபோது அந்த மனித உருவத்தில் அவருடைய தொடர்பு முடிஞ்சிருக்குது. அதோட அதுக்கு பிறகு அவங்க அந்த மனித உருவம் எடுக்கலை அப்படின்றத சொல்கிறாங்க. முழுமையான அன்புடன் பளபளக்கக்கூடிய மகோகனி தோலுடன் இறக்கைகள் கொண்ட தலை தலையுடையினாலையும் வெள்ளை முடியுடன் மகுடம் அணிவிக்கப்பட்டு ஒரு பெரிய பெண்மணியாக குமரா வந்து என்னுடைய வா வாடிக்கையாளருக்கு இன்றைக்கும் தோற்றமளிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். அவளுடைய தாராளமான அந்த நடுப்பாகத்தை சுற்றி ஒரு விலங்கின் தோலின் கீற்றை தவிர அவள் ஆடைய ஆடையற்று இருக்கிறாள் அப்படின்னும், குமராவின் கழுத்தில் பல நிறங்களுடைய கற்களின் பகட்டான மாலை தொங்குகிறது. அதை வந்து நடு இரவில் கனவுகளின் போது அவளுடைய கவனத்தை பெற என் வாடிக்கையாளரின் காதில் அவள் ஒலிக்க வைக்கிறா அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்கிறாரு. அப்போ கடந்த கால வாழ்க்கையில் ஏற்கனவே கற்றுக்கொண்ட முந்தைய பாடங்கள்லையும் அடையாளங்களை கொண்ட நினைவுகளை அந்த அதாவது அந்த மாதிரி ஒலி எழுப்புறதன் மூலமாகவும் குமரா கற்பித்திருக்கிறார் அப்படிங்கிறதையும், சிக்கல்கள்லையும் பழைய தீர்வுகளுடன் உருவகம் சார்ந்த சித்திர புதிர்கள் மூலமாகவும் இவங்க வந்து அந்த தேர்வுகள்லாம் கலக்கப்படுகிறது அப்படிங்கிறதும் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ வந்து என்னுடைய கடிகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் கண்ணோட்டத்தை குட்டப்ப இந்த பெண்மணியுடைய பிற்கால வாழ்க்கை அனுபவங்களை ஆய்வு செய்வதற்கு நான் அனுமதிப்பதாக இருந்தால் தேவையான தகவல்களுக்கு நேரமில்லை. எனவே வெகு விரைவாக சில ஆர்வமிக்க வெளிப்படுத்தல்களை எதிர்பார்த்து அவளுடைய உயரிய விழிப்புணர்வு நிலைக்குள்ளே நான் எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த ஒரு உயர்ந்த ஆன்மாவை இந்த பெண்மணிக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அறிதுயில் ஒரு ஒப்பந்தத்தோடு ஏற்படுத்தினாங்க. அவர் உடனடியான அந்த நிலைக்கு போகும்போது கிட்டத்தட்ட அது வந்து ரொம்ப பழமையான முதிர்ந்த ஆன்மா. அவங்க எங்கெங்கெல்லாம் இருந்தாங்க, மனித உருவம் உருவாகுவதற்கு முன்னாடியும் அந்தந்த காலகட்டங்கள்ல எல்லாம் நகர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு வந்து ஆப்பிரிக்காவில் அவங்களுடைய வாழ்க்கை குமரா அப்படின்ற நிலையில் தொடங்குது அப்படின்றதையும் அவங்கள அடுத்தடுத்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. அடுத்து அவங்களுடைய உரையாடல்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து பகிர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.